ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Kattumannarkoil பேருந்து நிலையத்திலிருந்து எய்யலூர் மார்க்கமாக செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. காட்டுமன்னார்கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து எய்யலூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு நாற்பதுக்கு அணைக்கரை செல்லக்கூடிய பேருந்து, ஏழு நாற்பத்தி ஐந்துக்கு செட்டித்தங்கல் சிறுகாட்டுக்கு செல்லக்கூடிய பேருந்து, ஒன்பது ஐந்துக்கு அணைக்கரை செல்லக்கூடிய பேருந்து, ஒன்பது ஐம்பதுக்கு எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்து, பதினொன்று ஐந்துக்கு எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்து, காலை பதினொன்று இருபதுக்கு எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்து, காலை பதினொன்று ஐம்பதுக்கு அணைக்கரை செல்லக்கூடிய பேருந்து, மதியம் இரண்டு இருபதுக்கு அணைக்கரை செல்லக்கூடிய பேருந்து, மதியம் இரண்டு இருபத்தி ஐந்துக்கு செட்டித்தங்கல் செல்லக்கூடிய பேருந்து, மதியம் இரண்டு ஐம்பதுக்கு எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்து, நான்கு முப்பத்தி ஐந்துக்கு எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்து, மாலை ஐந்து பத்துக்கு எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்து, மாலை ஆறு இருபதுக்கு செட்டித்தங்கல் சிறுகாட்டூர் செல்லக்கூடிய பேருந்து, இரவு ஏழு முப்பதுக்கு அணைக்கரை செல்லக்கூடிய பேருந்து, இரவு எட்டு ஐந்துக்கு எய்யலூர் எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்து, இரவு ஒன்பது ஐம்பதுக்கு எய்யலூர் செல்லக்கூடிய பேருந்தும் ஆகிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.